மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சாமானியன். இந்த திரைப்படத்தில் ராக்கி அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ராமராஜன் நடிப்பில் இந்த திரைப்படம் ஒரு அற்புத திரைப்படமாக அமைந்துள்ளது. இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி நூற்றி பத்து நூற்றி இருபது கடந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த திரைப்படம் நூற்றி இருபத்தஞ்சாவது நாளாக டிவிபி மல்டி திரையரங்கில் ஆலங்குளத்தில் இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சாமானிய மக்களின் ஒரு வாழ்க்கை தரத்தை தரமாக கொண்டுதான் இந்த திரைப்படம் எடுத்திருக்கிறாரு. அதுவும் பெண்களுக்கு முக்கியத்துவமாக இந்த கதை போய் சேரணும். ராமராஜன் நடித்த திரைப்படங்களில் இந்த டிக்கெட்டு கம்மியாக போகணும், இந்த மாதிரி சில விஷயங்களை நல்ல விஷயங்களை நிறைய பண்ணியிருக்காரு. பெண்கள் அதிகமாக என்னோடய படத்தை வந்து பார்ப்பாங்க, அதனால இப்படி இருந்தால் மட்டும்தான் என் படம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓடும் அப்படின்னு சொல்லி தான் டிக்கெட்டும் கம்மியாக்கி தேட்டர் உரிமையாளர்கிட்ட பேசி இந்த திரைப்படம் தினமும் அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம்னா, ராமராஜனுக்கு என்று ரசிகர் பட்டாளங்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர் சோலோவாக நாற்பது படம் நடிச்சிருந்தாலும் அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள், அவருக்குன்னு ஒரு பட்டாளங்கள் இருக்கிறது. அது தென் மாவட்டங்களில் குறிப்பாக மதுரை, கோயம்புத்தூர், திண்டுக்கல் போன்ற இடங்களில் அவருக்கு இருக்காங்க. சென்னையிலும் அவர் ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் சாமானியன் திரைப்படம் பொறுத்த வரைக்குமே நூற்றி எண்பது நாள் கடந்து ஓடும்னு நினைக்கிறேன். ஏன்னா நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் வெளி விழா கொண்டாடி தான் அந்த திரைப்படத்தை எடுப்பாங்க. ஏன்னா தினமும் அங்கே தினமும் ரெகுலராக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ ஒரு ஷோ வந்து ஒரு ஒரு திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படமும் அதில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. எல்லா திரையரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் அப்படியே வசூல் எடுத்தாலும் எடுக்காட்டாலும் தூக்கி அடிச்சுட்டு புது படத்துக்கு கொண்டு வந்துருவாங்க வரவேற்பு. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக அந்த திரைப்படம் ஒரு வெள்ளி விழாவாக அமையப்போகிறது. அது இந்த திரைப்படம் தான். குறிப்பாக எல்லாரும் கேட்பீங்க என்னடா படம் அப்படி இப்படின்னு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சாமானிய மக்களுக்கு ஒரு கது ஒரு கதை எப்படி இருக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துருக்கிறாரு. அவரும் ராமராஜன் நல்லா நடிச்சிருக்காரு. பழைய திரைப்படங்களில் இருக்கிற ஃபைட் சீன் அந்த இது இல்லாட்டாலும் பழைய மாதிரி இருக்காது. இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் கொஞ்சம் குண்டாக இருந்தாலும் ராமராஜன் நடிப்பு நல்லா வியக்கத்தக்கதாக இருக்குது. பழைய திரைப்படங்கள்லாம் பார்க்குறீங்கன்னா சூப்பராக இருக்கும் பாட்டு எல்லாமே. இந்த திரைப்படத்தில் அவர் கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தாலும் நல்லா மாசாக பண்ணியிருக்கிற சாமானியன் திரைப்படம் திரையரங்கில் நூற்றி முப்பது நாள் கடந்து இப்போ வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டே இருக்கிறது. மிக அற்புதமாக டிவிபி மல்டி திரையரங்கில் சாமானியன் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக நூற்றி எழுபத்தஞ்சை எட்டும் என்று நான் நோக்கிறோம்.